Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்பெஷல் மாங்காய் சம்மந்தி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சாதத்தோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த சம்மந்தியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். ஒரு முறை டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து சாம்பார், ரசம், தயிர்லாம் கேட்கவே மாட்டாங்க. இந்த சட்னியிலே மொத்த சாதத்தையும் சாப்பிட்ருவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிளகா வறுத்துக்கலாம். இதுக்கு வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்கலைன்னா வேறு என்ன யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 4 போல் காஞ்ச மிளகா சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காவோட தோல் சீவிக்கலாம். உங்களுக்கு தோல் இருந்தால் ஓகேனா நீங்கள் தோலோடைய கூட அரைச்சிக்கோங்க. ஆனால் மேக்ஸிமம் தோல் எடுத்துகிட்டு தான் செய்வாங்க. இப்போ தோல் எல்லாமே எடுத்துட்டேன். இதிலேருந்து பாதி மாங்காய் மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் வந்துட்டு ரஃப்பாக கட் பண்ணால் போதும். இந்த மாங்காய் வந்து புளிப்பு அந்தளவுக்கு இருக்காது. அதனால் நான் உப்பு காரம் எல்லாமே அளவாக தான் சேர்க்க போகிறேன். ரொம்ப புளிப்பாக இருக்க மாங்காய் எடுக்கிறதா இருந்தால் அப்போ வந்து உப்பு காரம் இதெல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. இப்போ மாங்காய் வந்து ரஃப்பாக கட் பண்ணிட்டேன். அடுத்து மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த மிளகாவை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு இந்த மிளகா மட்டும்தான். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்துட்டு தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே 10-12 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக பெரிய வெங்காயமாக இருந்தால் பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 கொத்து போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இந்த கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க அந்த மாங்காவும் சேர்த்துட்டேன். அடுத்து இது கூட 1 டீஸ்பூன் போல் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது வந்து வெறும் கலருக்காக மட்டும்தான், ஆப்ஷனல் தான். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பவுடருக்கு பதிலாக காஷ்மீரி சில்லியே இருந்தாலும் 1-2 சேர்த்துக்கோங்க. அந்த கலர் கொடுக்கறதுக்காக மட்டும்தான். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இப்போ இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. துளி கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். மாங்காலே தண்ணி இருக்கனால நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படியே அரைச்சாலே போதும். அடுத்து இது கூட சேர்க்கறதுக்கு கிட்டத்தட்ட 3/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு முழு தேங்காயில் பாதி மட்டும் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 3/4 கப் அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சாதத்துக்கு நம்ம வச்சு சாப்பிட்றதுனால இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. நம்ம சேர்க்குற அந்த மாங்காய், தேங்காய் இது எல்லாத்துலேயுமே தண்ணி இருக்கும். அதுவே இதுக்கு போதுமானதாக இருக்கும். அவ்வளவுதாங்க, மாங்காய் சம்மந்தி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தாளிப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக எடுத்து உருட்டி வச்சிங்கனாலே போதும். இப்போ நல்லா சுட சுட இருக்க சாதத்தோட இந்த சம்மந்தி வச்சு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.